MGR Ramachandran தோற்றம் 1917 1987ஆம் ஆண்டு வந்து மரணித்திருக்கிறாரு. பார்க்கையிலே ஒரு தனி மரியாதை வருதில்லை. சூப்பர். வணக்கம் தலைவரே. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று எப்பொழுதும் முழங்கும் செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவு தூபி இது. அவருடைய உடலம் இங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றது. அழகான ஒரு சிற்பம் இங்கே வடிவமைக்கப்பட்டு அதற்கு கீழ் இந்த இடம் வந்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. முறைகளை இப்போ வந்து நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தான் மெரினா கடற்கரை சாலை அருகில் வந்து இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா இருந்தால் MGR மற்றும் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு தூபி நினைவு கட்டிடம் அமைப்பட்டக்கூடிய இந்த பகுதிக்கு தான் போக போகிறேன். இங்கேயும் அதிகமான மக்கள் வந்து அலைமோதுறத காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வளோ பேர் ஆர்வமாக வந்து இந்த இடத்தை வந்து பார்த்துக்கிட்டு போகிறாங்க. சரி வாங்க, இப்போ நாங்களும் உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த காலையில் பேரறிஞர் அண்ணா மற்றும் மு. கருணாநிதி அவருடைய அந்த தூபியை வந்து நான் காட்டியிருந்தேன். இப்போ இந்த இடத்தையும் போய் உள்ளே போய் பார்க்கலாம். ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய அந்த கூட்டமும் இங்கே தான் இருக்குது, இல்லை இங்கே தான் வந்திருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்து எழுதுது. அவ்வளவு மக்கள் வந்து வெள்ளம் அலைமோது மக்கள் வெள்ளம், மக்கள் தாரை தாரையாக வந்து அறிஞர் அண்ணா மற்றும் MGR மற்றும் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அந்த நினைவு தூபிகளை வந்து கண்டுகளிக்கிறாங்க, பார்த்துட்டு போகிறாங்க, அவருடைய வரலாறுகளை தெரிஞ்சு கொண்டு போகிறாங்க. ஒரு பார்க்கக்கூடியதாக இருக்கும். எவ்வளவு மக்கள் வந்து விலகிறது கூட இடமில்லாத அளவுக்கு இந்த சாலை வந்து அப்படியே முழுவதும் மக்களால் வந்து நிரம்பி வழிகிறதா அவதானிக்கலாம். சரி, நாங்கள் முன்னே போய் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லி சில வீதி கடைகளும் வந்து காணப்படுது. வீதியோர வியாபாரங்களும் மிக வேகமாக சூடுபிடித்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்படியே நடந்து வரும் பொழுது இதுதான் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் என்று இன்று உலகளாவிய தமிழர்களால் அழைக்கப்படக்கூடிய MGR மற்றும் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய நினைவு தூபிகள் காணப்படுகின்றன. அதை வந்து பார்க்க போகிறோம். இரட்டை இலை அப்படி எங்களை வரவேற்கின்றது. மக்கள் வெள்ளம்னா மக்கள் வெள்ளம், இந்த அளவுக்கு வாழ்க்கையில் நான் கண்டதே இல்லை. ஒரு நினைவு தூபியை காண்றதுக்காக பாருங்கள் எவ்வளவு மக்கள், தமிழக மக்கள் வந்து மிக ஆர்வம் வந்து இந்த இடங்களை வந்து பார்த்து விட்டு போகிறாங்க. இந்த மக்களுடைய வெள்ளமே புலப்படுத்துகின்றது இந்த மாபெரும் தலைவர்கள் தலைவி எந்த அளவுக்கு மக்கள் பணியில் சிறப்புற கடமையாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இடத்தை பார்க்க வர்றது அப்படின்றது சாதாரண விஷயந்தான். ஆனால் இவ்வளவு பேர் கூட்டம் கூட்டமாக குடும்பமாக வந்து பார்க்குறது அப்படின்றது இது சாதாரணமான ஒரு விஷயமா இருக்க முடியாது. அவர்கள் மீது கொண்ட அந்த பேரன்பு, அவர்களை இவர்களுடைய தெய்வமாக பார்த்தது, ஏழைகளுடைய நிறைய கண்ணீரை துடைத்தவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நான்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் அதை இப்போ வந்து நேரடியாக அவர்கள் மறைந்த பிறகும் அவருடைய நினைவாக வந்து இங்கே பார்த்து விட்டு போகிறத காணக்கூடியதாக இருக்கின்றது.
பாரத் ரத்னா டாக்டர் MGR Ramachandran தோற்றம் 1917 1987ஆம் ஆண்டு வந்து மரணித்திருக்கிறாரு. பார்க்கையிலே ஒரு தனி மரியாதை வருதில்லை. சூப்பர். வணக்கம் தலைவரே. சரி, உள்ளே போய் பார்ப்போம். முகப்பிலேயே அழகான ஒரு பூங்கா காணப்படுது. இந்த பூங்காவை கடந்தால் உள்ளே போகணும். தண்ணீர் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ தண்ணீர் போட போடல போல இருக்குது. நிறைய குடும்பங்கள் வந்து இதை பார்க்குறாங்க. பாருங்க, என்ன அப்பா, என்ன மக்கள் வெள்ளம் அப்பா, இவ்வளோ மக்கள் கூட்டம், சொல்லி வேலை இல்லை. கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். அந்த தொலைவில் அங்கே தெரிகிறது தான் பேரறிஞர் அண்ணா மற்றும் மு. கருணாநிதி ஐயா அவர்களுடைய அந்த நினைவு தூபி கட்டிடம். அதற்கு அருகிலேயே நாங்கள் ரோட்டுக்கு வந்து மீண்டும் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகினா நாங்கள் வந்து இப்போ செல்வி ஜெயலலிதா மற்றும் புரட்சித் தலைவர் MGR அவர்களுடைய அந்த நினைவு தூபிகளை வந்து அவதானிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கேயும் எவ்வளோ மக்கள் குழுமி இருந்து இதை வந்து பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. MGR சமாதி பாருங்க, பாரத் ரத்னா MGR இங்கே தான் மிக அமைதியாக அவருடைய உடலம் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. புரட்சித் தலைவர் MGR அவர்கள் மரணித்து சரியாக 37 ஆண்டுகள் கடந்துவிட்டன. இன்றும் அவருடைய சமாதியில் அவர் இறுதியாக கட்டியிருந்த அந்த மணிக்கூட்டினுடைய சத்தம், டிக் டிக் என்று சொல்லப்படக்கூடிய சத்தம் கேட்பதாக நிறைய பேர் நம்பிக்கொண்டு அந்த இடத்திற்கே பார்க்க செல்கின்றார்கள். எனவே இந்த இடத்தில்தான் அந்த சத்தம் கேட்பதாகவும் கூறப்பட்டது. என்னால் முடிந்த அளவுக்கு மிகவும் துல்லியமாக நுணுக்கமாக பிற சத்தங்களை தவிர்த்துவிட்டு அந்த சத்தம் கேட்கின்றதா என்று கேட்டேன். ஆனால் எனக்கு கேட்கவில்லை, மற்றவர்களுக்கு கேட்கின்றதோ தெரியாது. ஆனாலும் நிறைய பேர் இன்று வரைக்கும் சென்று மிகவும் அமைதியாக இருந்து அந்த இடத்திலே MGR அவர்களுடைய அந்த மணிக்கூட்டுடைய சத்தம் கேட்கின்றதா என்பதாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதனையும் அவதானிக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த விடயத்தையும் நீங்கள் எதிர்காலத்தில் இந்த சமாதிக்கு சென்றால் கட்டாயம் மறவாமல் பார்த்துவிட்டு வாருங்கள். உள்ளே சென்று பார்க்கலாம், உள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, சரி, இது செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவருடைய நினைவு தூபி, நினைவு கட்டிடம், அம்மா அருங்காட்சியகம் மியூசியம் அங்கே வந்து இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இந்த நினைவு இடத்தை பார்த்துட்டு போகலாம். அவருடைய உடலும் புதைக்கப்பட்டிருக்கின்ற இடத்தை பார்த்துட்டு போகலாம். ஜெயலலிதா அம்மையார் அவருடைய உடலம் இங்கே. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று எப்பொழுதும் முழங்கும் செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவு தூபி இது. அவருடைய உடலம் இங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றது. அழகான ஒரு சிற்பம் இங்கே வடிவமைக்கப்பட்டு அதற்கு கீழ் இந்த இடம் வந்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. மக்கள் வெள்ளம் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய ஆட்சியையும் புலப்படுத்தும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, இப்போ வந்து நாங்கள் பீச் உள்ள வந்து போய் பார்க்கலாம். எனவே இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு இது குறித்தான இதே போன்று நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.